பொதுப்பாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளவர் மீது நடவடிக்கை எடுத்து பாதையை மீட்டு தர வேண்டி திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி அரசடி தென்பாக திரு ஜேக்கப் அவர்களின் மகன் தாமஸ் அவருக்கு பூர்வீகமான வீட்டில் வசித்து வருகிறார். கடந்த சில ஆண்டுக்கு முன் சேரன்மகாதேவி தொழில் வர்த்தக சங்கத்தின் முன்னாள் தலைவராக இருந்தவரும் தனியார் நிறுவனம் நடத்தி வரும் குடும்பத்தினர் பொதுப்பாதையை ஆக்கிரமித்து கொண்டு வர்த்தக ரீதியாக விளையாட்டு கொட்டகை நடத்தி வருகிறார். இது சம்பந்தமாக அரசடி தெரு கத்தோலிக்க தலைவர், ஊர் மக்கள் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆதிதிராவிட மகாஜன சங்க நிர்வாகிகள் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் பேச்சுவார்த்தை செய்தும் எந்தவிதமான தீர்வும் காண முடியவில்லை. இது சம்பந்தமாக 2023 அக்டோபர் 13ஆம் தேதியிலும் 2024 பிப்ரவரி 2ஆம் தேதியிலும் தகவல் அறியும் சட்டத்தின் மூலமாய் கிடைக்கப்பெற்ற உரிய ஆதாரங்களுடன் கொடுத்த மனுக்களுக்கு இது நாள் வரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அதனால் மீண்டும் நேற்று நவம்பர் 14 2024 திருநெல்வேலி மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மனு அளிக்கப்பட்டது. இதில் தாமஸ், பகுஜன் சமாஜ் கட்சி மாநில செயலாளர் தேவேந்திரன், பகுஜன் சமாஜ் பற்றி மாவட்ட செயலாளர் தனேஷ், பகுஜன் சமாஜ் கட்சி மாவட்ட பொருளாளர் சிவராஜ், விடுதலை சிறுத்தை கட்சி அம்பை சட்டமன்ற தொகுதி துணைச் செயலாளர் அழகேசன் ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஜெய்பீம். சேர்மாதேவி அரசு அந்த இறகு பந்து அமைத்து மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு இடைஞ்சலை செய்து கொண்டிருக்கிறார். மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தலையிட்டு இந்த பொதுப்பாதையை இடையூறு செய்து கொண்டிருக்கக்கூடிய நபர் மீது நடவடிக்கை எடுத்து அந்த பாதையை மக்களுக்கு போதுக்கு ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காத பட்சத்தில் மிகப்பெரிய மாவட்டம் தழுவிய போராட்டத்தை பகுஜன் சமாஜ் கட்சி நடத்தும் என்பதை எச்சரிக்கிறேன். என்னுடைய பேர் தேவேந்திரன், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில செயலர். ஜெய்பீம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.